எஸ் ஜே மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் முச்சேந்தி மாந்திரிகம் இலவச மாந்திரிக பயிற்சியில் வந்து முச்சேந்தி மாந்திரிக பரிகாரமும் அதிலிருந்து நம்ம வந்து முச்சேந்தி மாந்திரிகத்தால் ஏற்படக்கூடிய பல பாதிப்பு என்னன்றதை நம்ம பார்த்து செய்து அதை சேர்த்து கொண்டான வழியை தான் இப்போ நான் சொல்கிறேன் கேளுங்க மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறதுன்றது பார்த்திங்கன்னா அஸ்தகர்மத்தையும் எல்லாமே பிரயோகம் பண்ணுறாங்க வகைக்காகவும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளுக்காகவும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா எதிரிகளை அழிக்கவும் எதிரிகளை உருவ எதிரிகளை வந்து மற்றவங்களுக்கு செய்யப்பட்டு பல பிரச்சனைகளில் வந்து பல வகையில் மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணுறது வசியம் மோகனம் ஸ்தம்பனம் பேதனம் வித்வேஷனம் ஆக்ரேஷனோம் அப்படி சொல்லக்கூடிய எட்டு வகையான மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணி ஒருத்தரை வந்து வசியப்படுத்துறதோ இல்லை வந்து துன்பப்படுத்துகிறதோ இல்லை கஷ்டப்படுத்துகிறதோ சாகடிக்கிறதுக்கு கூட முயற்சி பண்ணி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒன்று செய்கிறாங்க இந்த முச்சேந்தி மாந்திரிக பிரயோகன்றதை வந்து கேட்டீங்கன்னாக்கா கேட்டிங்கள்லாம் இவங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது அவங்க மாந்திரிகத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க எப்படி பாதிக்கப்பட்டாங்க எனக்கு அந்த மாதிரி யாரும் விரோதியே இல்லையே ஊரில் நான் எப்படி அந்த மாந்திரிகத்த செஞ்சிருப்பாங்க எல்லாமே நல்லா தான் பழகுறாங்க எல்லாமே தான் நல்லா தான் இருக்காங்க எனக்கு போய் யாருங்க மாந்திரிக பிரயோகம் பண்ண போகிறாங்கன்றது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்கும் அந்த கேள்விக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் மாந்திரிகர்களும் சரி நானே இருந்தாலும் வந்து டைம்ல வந்து ஒரு டைம்ல வந்து திண்டாடி இருக்கேன் எப்படி இது எப்படி போயிருக்குன்றது ஆரம்ப காலத்தில் அப்படி இருக்கும்போது இந்த முச்சந்தி மாந்திரிகிறது வந்து கேட்டிங்கன்னாக்கா வீட்டில் மாந்திரிகத்தை செய்து துஷ்ட ஆத்மாக்களாலேயோ சூனியத்தாலேயோ பில்லி சூனிய ஏவல் பில்லி சூனியத்தாலேயோ பாதிக்கப்பட்டவங்களோ இல்லை ஒருத்தருக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கிற பேய் பிசாசை வந்து கழித்து கொண்டு போயிட்டு அது முச்சியந்தியில் உடைக்கிறதோ மயானத்தில் உடைக்கிறதோ எங்கேயாவது அவங்க வந்து உடைச்சிட்டோ இல்லை அதை எரிச்சிட்டோ அப்படின்னு கேட்டிங்கன்னா புதைச்சிட்ட வந்துட்டாங்களாம் தெரியாமல் இவங்களுக்கு தெரியாமல் அந்த பக்கம் போகிறதுனால அது அவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அது வந்து என்ன பண்ணுது கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதவிடையான பெண் அதுக்கப்புறம் ஆண் பெண் உறவுக்கு அப்புறம் குளிக்காமல் போகிறது அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா ஒரு குழந்த பிறந்தவங்க தீட்டு முடிகிறதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு பிரச்சனையால் வீட்டை விட்டு வெளியில் போகிறது அப்படி இல்லைன்னு கேட்டிங்களாக்கா ஒரு ச சாப்பிடக்கூடாது நான்வெஜ்ஜை சாப்பிட்டுட்டு போகிறது இல்லை மாமி சத்தங்களை கையில் எடுத்துக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கிறது இல்லை ஒரு விலங்குகளை கொன்று அந்த விலங்குகளுடைய ரத்த சிதைவு அது ரத்தம் ஓழிக்கிட்டே இருக்கும்போது அதை எடுத்துக்கிட்டு சுற்றுறது இப்படியெல்லாம் செய்யும்போது வந்து இந்த மு இந்த முச்சேந்தியில் செய்ய அதாவது போட்டு வச்சிருக்கிறாங்களே மாந்திரிகம் அதனுடைய பாதிப்புகள் வந்து அதிகமாகவே வேலை செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் அதே மாதிரி கொடூரமாகவும் வேலை செய்யும் கொடூரமாக எப்படி வேலை செய்யுதுன்னு கேட்டிங்களாக்கா நான் நானே ஒருத்தர் கேட்டிருக்கிறேன் உங்களுக்கு வந்து மாந்திரிகம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறீங்களே உங்களுக்கு வந்து எவ்வளோ சொத்து இருக்குது அப்படின்னா உங்ககிட்ட இருந்து அபகரிக்கிறதுக்காக மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க உங்கள் வந்து நடுத்தரம் அதை சாதாரணமாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க சாதாரணமாக வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நம்ம அவங்கள சொல்கிறோம் நானே ஒரு டைமில் அதை விட கேவலமாக வாழ்ந்துருக்கேன் சரிங்களா அப்படி இருக்கும்போது அவங்களை சொல்லக்கூடிய தகுதி இல்லை இருந்தாலும் கேள்வின்னு வரும்போது வந்து சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு எப்படி யார் வந்து மாந்திரிகை செய்திருப்பாங்க உங்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து நம்ம கேட்குறோம் கையில் அப்படி கேள்வியை கேட்கும்போது வந்து கேட்டிங்களாக்கா அவங்க சொல்லுவாங்க இல்லை சாமி நான் வந்து யாருக்கு எதுவும் பண்ணதில்லை ஆனால் அவங்க வந்து மாந்திரீகம் வந்து நான் என்கிட்ட அவங்களும் கேட்பாங்க எங்கிட்ட எதுவுமே இல்லை ஆனால் எனக்கு இந்த மாந்திரிகை பாதிப்பு இருக்குது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எனக்கு நல்லா தெரியுதுன்னு அவங்க சொல்லுவாங்க அப்படிப்பட்ட இந்த மாந்திரிகத்தை வந்து எதனால் பிரயோகம் பண்ணுறாங்க எதனால் ஆகுதுன்றதை விட இந்த இந்த மாதிரி செய்து போட்டும்போது இவங்க இப்படி போனாங்கனாக்கா அது கண்டிப்பாக அவங்கள பற்றிக்கிட்டு போகும் அதே மாதிரி கரணங்களில் செய்யக்கூடிய மாந்திரிகத்துக்கு வந்து கரணம் விடுறதுக்குள்ளே வந்து அது யாராவது இவங்களுக்காக தான் செய்தீங்க ஆனால் அது நாள் தவறும் போது அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கும்போது கிரகங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும்போது அது யாருக்கிட்டேயாவது ஆகணும் யாரு இப்போ மாந்திரிகத்தை வந்து நம்ம செய்து கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்க செய்து கொடுக்குற நமக்கு வந்து அது கிட்ட வராத மாதிரி கட்டு போட்டுக்கூடிய சக்தியும் உண்டான மந்திரங்களும் உடல் கட்டு மந்திரமோ அதுக்கப்புறம் கேட்டிங்களாக்கா மந்திர மந்திர சாபனை பற்றி எந்திர சாபனை பற்றி பாவை சாபனை பற்றி நம்ம பண்ணிடுறோம் ஆனால் அது வந்து தெரியாம அவங்க போகும்போது அந்த கிரகணத்தினால செய்யப்பட்ட மாந்திரிகத்துக்கு பொறுத்த வரைக்கும் யாரையாவது ஒருத்தரை வந்து பிடிச்சிக்கணும் அவங்கள வந்து ஆட்டி படைக்கணும் அவங்கள வந்து நிலை குலைய வைக்கணுன்றது அதனுடைய எண்ணம் அது வந்து கரெக்டாக அவங்க போயிடும் அது அப்படி அது போகும்போது அவங்க குடும்பத்தில் வந்து பாதிப்பு ஏற்படும் அப்போ வந்து நம்ம வந்து கேள்விக்கு ஆகிறதுக்கு அதுக்கு தான் முச்சந்தி மாந்திரிக பரிகாரம்ன்றது நம்ம சொல்கிறோம்மோ இந்த மாந்திரிகத்திலிருந்து நீங்கள் விடுபட வைக்கிறதுக்கு இந்த சக்கரத்தை தான் நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும் இந்த சக்கரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிரம்மனுடைய வட்டம் ம பிரம்மனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய பட்டு நாலு பக்கமும் உள் பக்கமும் சூளம் வரணும் வெளி பக்கமும் சூளம் வரணும் இந்த சூளத்தை நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கிட்டாக்கா நான் மஞ்சள் குங்குமத்தை போட்டிருக்கேன் ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான சக்கரத்தை போட்டாலும் அதுக்கு மஞ்சள் குங்குமத்தை எனக்கு போட்டு பழக்கம் ஆகிடுச்சு ஆரம்பத்துலேருந்து அதனால தோட்டை நிற்க வைக்க முடியறதில்ல நீங்கள் இந்த சக்கரத்தை வந்து ஒரு செம்பு தகுட்டை வாங்குங்க அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா வேறு ஏதாச்சும் ஒரு தகுட்டு வாங்கி அந்த தகுட்டில் வந்து இந்த சக்கரத்தை போட்டு எழுதுங்க எழுதிட்டு நடுவில் பார்த்தீங்களாக்கா நீட்டாக ஒரு கோடு போட்டு நீளமாக ஒரு கோடை போட்டு அந்த கோட்டில் வந்து பார்த்தீங்கனாக்கா சூளம் போட்டிருக்கேன் இந்த பக்கம் நாலு முக்கோண வடிவில் வந்து நாள் போட்டிருக்கேன் கீழ்பக்கம் நாள் மேல் பக்கம் நாள் போட்டிருக்கேன் அந்த நாள்லேயும் வந்து சூளத்தை போட்டிருக்கேன் சூளத்தை போட்டுட்டு இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய நாள் பார்த்தீங்கனாக்கா அதாவது எந்த விதமான செலவும் இதுக்கு வந்து உங்களுக்கு அதிகமாகாது ஈஸியாக செய்து முடிச்சுக்கலாம் இல்லை அந்நாடம் உணவுக்கே வந்து கஷ்டப்படுறோம் அப்படி இருக்கிற எங்களுக்கு வந்து இதெல்லாம் செலவு பண்ண முடியாது அந்த நிலையில் நாங்கள் இருக்கிறோம் உணவுக்கு கஷ்டப்படுறவங்க மட்டும்தான் வீட்டு நிறைய காசை வச்சுக்கிட்டு அரிசி கூட இல்லைன்னு பொய் சொல்கிறவங்களுக்குலாம் கிடையாது உணவுக்கு இல்லை அப்படி இல்லாமல் பொய் சொல்லி தான் நம்ம செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா இது ஏகப்பட்ட சிக்கலை நம்ம பார்த்து உசார செஞ்சுக்கோங்க ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா காசு வாங்குறதுக்காக இங்கே இப்படி சொல்கிறாங்கன்னு மனசுக்குள்ளெல்லாம் அது நினைக்க வேணாம் இந்த உலகத்தில் வந்து எதை வேணாலும் வெளிப்படையாக பேசிட்டு வாங்கோ பணக்காசு விஷயம்னா மட்டும் கொஞ்சம் எல்லாமே வந்து கொஞ்சம் உள்வாங்கி தான் போவாங்க அப்படி இருக்குது அதனால் நீங்கள் என்ன செய்றீங்கன்னு கேட்டிங்களாக்கா இந்த சக்கரத்தை வந்து ஒரு தகுடு வாங்கி அந்த தகுட்டில் எழுதிட்டு இதுக்கு வந்து கேட்டிங்களாக்கா சண்டால மையம்னு சொல்கிறோம் இல்லையா அந்த சண்டால மட்டும் தருவீங்க சண்டால மை உங்களால் செய்ய முடியலன்னு கேட்டிங்களாக்கா நீங்கள் வந்து எட்டினுடைய விதையை மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த எட்டினுடைய விதையை வந்து நல்லா காய வச்சு அதுக்கு வந்து கருப்பு போட்டு அந்த கற்பூரத்தோட சேர்த்து போட்டு நீங்கள் எரிச்சிங்களா சாம்பல் ஆகிடும் அது சாம்பல் ஆகிட்டோம் என்ன பண்ணிங்க வேப்பை எண்ணெய் எடுத்து அதில் போட்டு குழைச்சி வச்சுக்கோங்க குழைச்சி வச்சுக்கிட்டு இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்தில் வந்து யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார முறை எளிய முறை சிம்பிளான முறை நீங்கள் வந்து செய்து நீங்களும் குணப்படுத்திக்கலாம் மற்றவங்களுக்கு வந்து ஒருத்தர் மனசு கஷ்டமாக சொல்லியிருக்கிறார் என்ன கேட்டிங்கன்னாக்கா நீங்கள் பெரிய பெரிய சக்கரத்தை போட்டுடுறீங்க இங்கே வர்றது வந்து பத்து ரூபாய் இருபது தான் கொடுக்குறாங்க அது வாங்குறதுக்கு எங்களால் அதுக்கு அவங்கக்கிட்ட வந்து உடம்புலேருந்து பாதி உயிரை வாங்குற மாதிரி பேசிட்டு போயிடுறாங்க அவ்வளோ கஷ்டமாக இருக்குது எப்படி இது செய்யறதுனீங்கன்னு அவர் கேள்வி கேட்டிருக்காரு அதனால் அவங்களுக்காக நான் போட்டிருக்கேன் இந்த முச்சந்தி மாந்திரிகத்தில் வந்து பார்த்திங்களாக்கா யாருக்குமே வந்து தொடர்பே இல்லாத மாந்திரிகத்தில் ஏற்பட்டு இது வந்து முச்சந்தி மாந்திரிகத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா முச்சந்தி மாந்திரிகத்தால் பாதிக்கப்பட்டவங்க யாரோ ஒருத்தருக்கு செய்தது அவங்கக்கிட்ட போக முடியாமல் இ மற்றவங்கள வந்து தாக்கி இருக்குது நேரம் காலம் தெரியாமல் போனதுனாலன்னு சில தீட்டுக்களால் போயிருக்குதுன்னு நான் சொல்லியிருக்கேன் அப்படி ஒரு த பாதிப்பு ஏற்பட்டுருக்குன்னாக்கா உச்சந்தால ஊசி குத்தின மாதிரி சுறி சுரி சுரின்னு வலிக்கும் கண்ணுக்கு கீழே கருவலையும் இருக்கும் கண்ணில் இருக்கிற அந்த முடிகளை வந்து சிலுத்துக்கிட்டு நிற்கும் வாய் வந்து பார்த்திங்கன்னாக்கா அவங்களுக்கு பேசும்போது வந்து நாக்கு வந்து குழ குழச்சிக்கிட்டு போகும் எதையுமே சாப்பிட முடியாது அடிக்கடிக்கு வாந்தி வரும் கேட்டாக்கா சோடைப்பட்டுக்குதுன்னு வாங்க கண்ணி தாக்கி இருக்குதுன்னு சொல்லுவாங்க கண்ணி தாக்குறது உண்மை தான் கண்ணி தாக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அதில் வந்து கேட்டீங்கன்னா எட்டு வகையான கண்ணிங்க இருக்காங்க அந்த தாக்கத்தையெல்லாம் இதில் எந்த கொண்டு வந்து இணைக்க முடியாது ஏன்னு கேட்டிங்களாக்கா இந்த பதிவு வேறு அந்த பதிவுங்க வேறு அந்த கன்னி தாக்கத்தால் பாதிக்கப்படுறது வந்து சில விஷயத்துங்களை வந்து நான் பொறுமையாக உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் இப்போதைக்கு முச்சந்தி மாந்திரிகத்தை மட்டும் உங்களுக்கு தெளிவாக சொல்லி வச்சிடறேன் ஏன்னா அவங்க கண்ணி சூடப்பட்டுருக்குதுன்னு சொல்லிவிடுவாங்க அது முனிஸ்பர சோடி சோடப்பட்டுருக்குறேன் கருப்பு தாக்கி அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா அந்த மாதிரியே இருந்தாலும் இதில் நீங்கள் க்ளீன் பண்ணி கொடுத்துடலாம் தாராளமாக இதை சுத்தப்படுத்தி கொடுக்கலாம் அவங்களுக்கு அதை நீங்கள் எப்படி செய்யணும் எப்படி நீங்கள் கையாளணும்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்க முச்சந்தியில் வச்சு உங்களுக்கு வந்து த தாய்க்கடிச்சி எங்கே ஒருத்தர் வந்து கரணத்தில் வச்சு தாய்க்கடிச்சு இல்லை மாந்திரிகத்தை பிரயோகம் பண்ணிட்டு போனாங்க தாண்டிட்டாங்க அதே மாதிரி தீட்டு போட்டு தாண்டிட்டாங்க எது வேணா இருக்கட்டும் எப்படி இருந்தாலுமே அது இந்த தகுடை போட்டு இந்த தகுட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி பிரம்மனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய நார்கோணத்தை போட்டு நடுவில் ஒரு கோடை போட்டு அதுக்கப்புறம் சூளத்தை போட்டு நாலு பக்கம் வந்து சிவனுடைய வீடுன்னு சொல்லக்கூடிய முக்கோணத்தை போட்டு கீழே நாலு பக்கம் வந்து முக்கோணத்தை போட்டு அதில் வந்து சூளத்தை போட்டு அதுக்குள்ளே வந்து எழுத வேண்டிய விஷயம் கேட்டிங்கன்னாக்கா நசிய நசிய நசியன்னு எழுதணும் மேலே வந்து நங் நசி மங் நசி வங் நசி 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 மசி மசி இது தான் இதனுடைய மந்திரமே இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் அது என்ன பண்ண கேட்டிங்கன்னாக்கா நான் போட்டிருக்கிற சா அச்சாரத்துக்குள்ளே வந்து நீங்கள் போட்டு எழுதிடலாம் இல்லை வெளி போட்டு எழுதிக்கலாம் ஆக மொத்தத்தில் நங் நசி மங் நசி வங் நசி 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 பிரி பிர வார்த்தையை மட்டும் சொல்லிவிட்டு இதுக்கு வந்து சுவாகன்ற வார்த்தையை சொல்லக்கூடாது இதுக்கு சுவாகன்ற வார்த்தையை நீங்கள் யூஸ் பண்ணாமல் பிரயோகம் பண்ணாத இதை மட்டும் போட்டு எழுதிட்டு அந்த வேப்பெண்ணையும் அதுக்கப்புறம் எட்டினுடைய விதையும் போட்டு நீங்கள் அரைச்சி இதை எரித்து அதை வந்து மையாக்கினீங்க இல்லையா அந்த மையில தடவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டீங்கன்னாக்கா இந்த தகுட்டிலையே வந்து இன்னொரு தகுடு எழுதி அதை வந்து தாய்த்தா போட்டு அதுலேயே வந்து அந்த மையை மட்டும் வச்சு அவங்களுக்கு தாயத்தை வந்து கழுத்தில் போட்டுக்க சொல்லுங்கள் குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு நாள் இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஏழு நாள் கழுத்தில் போட்டுக்கிட்டு இருந்தால் அதை கொண்டு போய் என்ன உங்கள் தலையை வந்து எத்தனை நாள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ அத்தனை நாள் தலையை சுற்றி கொண்டு போயிட்டு வேப்ப மரமோ இல்லைன்னா புளிய மரமோ இல்லை அரச மரமோ இல்லை அரச மரத்தில் அடிக்காதீங்க ஆலமரத்தில் கூட அடிச்சு விட்டுருங்க சரிங்களா அது எத்தனை நாள் உங்கள் கழுத்தில் போட்டுக்கிட்டு நீங்கள் வந்து இது இருப்பீங்களா தீட்டு இல்லாமல் உணவு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அது வந்து உடம்புக்குள்ளே இருக்கும்போது நான்வெஜ் சாப்பிடக்கூடாது கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கக்கூடாது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஒரு டெத்துக்கு போகக்கூடாது இந்த நாள் முடிகிற வரைக்கும் தான் உங்கள் உடம்புலேருந்து விலைக்கு போகிற வரைக்கும் தான் அதுதான் உங்களுக்கு சொல்லிருக்கேனே அந்த தலைமுடி வந்து செலுத்துக்கிறது அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா ஊசி குத்துன மாதிரி இருக்குது கண் வளையம் வந்து கருப்பாகிறது அதுக்கப்புறம் நாக்கு பேசும்போது வந்து குழைக்கிறது சாப்பிட முடியல பேதி ஆகிறது வாந்தி ஆகிறது கண் மயக்கம் ஆகிறது ஹாஸ்பிட்டலுக்கு போனாக்கா எல்லாமே நார்மலாக இருக்குது எந்த பிரச்சனையும் இல்லைங்க மூட்டு மூட்டுக்கு வலிக்கிறது முழங்காலெல்லாம் வலிக்கிறது பாதம் ஊசி குத்துன மாதிரி குத்துறது தலையெல்லாம் உடம்பெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா சிலு சிலுக்கிறது யாரோ ஒருத்தர் வந்து மேலே கை வைக்கிற மாதிரி இருக்கிறது அதுக்கப்புறம் இருந்திருந்து வந்து அவங்கள உசிப்பி விட்ட மாதிரி உடம்பு வந்து குளிங்கி அப்படியே எழுந்திரிக்கிறது தூக்கத்தில் போது நம்மளா அப்படியே உடம்பு வந்து எப்படியுமே படுக்கு பொந்தாத மாதிரி அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறது இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு இதுக்கு யாரும் இல்லாத நீங்கள் தனிப்பட்ட இதுலையோ போயிட்டு வரும்போது அது வந்து உங்களுடைய பலவீனத்தை பார்த்து உங்களை பற்றி கொண்டு உங்க குடும்பத்தில் வந்து தொல்லைகளை உருவாக்கும் கிட்ட இருந்த ஆள் வேறால் கிட்ட மாறும் வேறால் கிட்ட இருந்து அப்படியே போயிட்டு இருக்கும் குடும்பத்திலேயே மாற்றி மாற்றி தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்பேற்பட்ட இந்த வேலையை செய்யணும்னாக்கா நீங்க இந்த சக்கரத்தை போட்டுங்க எட்டு முட்டை மட்டும் வாங்கிக்கோங்க ஒரே ஒரு மண் பாத்திரத்தை வாங்கிக்கோங்க எட்டு முட்டையில் வந்து வாங்கிட்டிங்கனாக்கா அவங்களுடைய பேர் உங்கள் அம்மா பேரை மட்டும் போட்டுக்குங்க அது மட்டும் போட்டுட்டு என்ன பண்ணிங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அதில் பேரை எழுதிட்டு அது என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா உங்கள் தலையை வந்து கரெக்டாக எட்டு முறை சுற்றி அந்த மண் பாத்திரத்தில் வச்சுடுங்க கற்பூரத்தை சுற்றி அதில் வச்சுடுங்க அதுக்கப்புறம் வெண்கடுக்கு சாம்பிராணி அதை வாங்கி சுற்றி அதிலே வச்சிடுங்க சுற்றி வச்சுட்டு என்ன பண்ணுங்க ஒரு எட்டு முட்டையால் சுற்றி வைக்க மாட்டோம் ரெண்டு முட்டையை மாட்டோம் உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வைக்கும் உங்களுடைய கையாலேயே வந்து தலையிலேருந்து தேய்ச்சிக்கிட்டு வந்து அதில் வச்சுட்டு என்ன பண்ணீங்கன்னா உங்களுடைய காலடி மண் ரெண்டு காலனுடைய மண்ணையும் எடுத்து அதில் போட்டுவிட்டு நீங்கள் எந்த வீட்டில் வசிக்கிறீங்களா வாடகை வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல எந்த வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல அது டைல்ஸை போட்டிருந்தாலும் பரவாயில்ல சுத்தமாக பெருக்கி தூசியை மட்டும் எடுத்து கொஞ்சம் அதில் போட்டுருவோம் ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களை விட்டுட்டு அது போகும்போது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய வாசமோ அவங்களுடைய வேர்வை வாசமோ அது பிடிச்சிருக்கும் அப்படி தாண்டக்கூடாதுனாக்கா அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிற தூசியெல்லாம் பெருக்கி வாரி வந்து அந்த மண் பாத்திரத்திலே போட்டுருங்க போட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா கொண்டு போய் இந்த கருப்புரமெல்லாம் போட்டிங்க இல்லையா இது என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா உங்களுடைய உங்களுக்கு ஞாபகம் ஆமாம் நான் அந்த மூணு வழி முக்கூட்டு வழியில் போகும்போது எனக்கு இந்த மாதிரி ஏற்பட்டு நான் பார்த்துருக்கேன்னா இல்லை மயான பக்கம் போயிருந்தேன் இல்லை நல்லா ஒரு மணி வெயிலுக்கோ பன்னிரெண்டு மணிக்கு மேலே இருக்கிற வெயிலில் போனேன் இல்லை ராத்திரி வந்து ராத்திரியில் வந்து முதல் சாமத்தில் எங்கேயோ போயிட்டு வந்தோம் அதனால் இருந்து பட்டிருக்கணும் ஒரு டவுட்டு இருந்தால் அது வந்து நீங்கள் ஞாபகப்படுத்திங்க இந்த மாதிரி போயிட்டு வந்திருக்கிற சொல்லிவிட்டு நீங்கள் போன திசையை விட எந்த திசையிலன்னா போயிட்டு வந்திருந்தாலும் பரவாயில்லை நீங்கள் போகும்போது மட்டும் இதுக்கு வந்து பரிகாரம் செய்ய தெற்கு திசையை நோக்கி போய் தான் நீங்கள் கிளீன் பண்ண வேண்டியது இருக்கும் கிழக்கு மேற்கு வடக்கு வடக்கு காப்போசிட் இருக்குது தான் தெற்கு அந்த திசையில் போய் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்பட்ட துன்பம் மற்றவங்களுக்கும் ஏற்படக்கூடாதுன்னு நினைக்கணும் நம்மளை விட்டு ஒழிஞ்சா போதுண்டா சாமியுடன் போய்ட்டெல்லாம் போட்டு வரக்கூடாது ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா கெடுவான் கேடு நினைப்பான் அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணீங்க கேட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி தொழில் ஏற்படக்கூடாதுனாக்கா அது ஓரமாக எப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா என்ன தான் ஒரு மனுஷன் போராடி வாழ்க்கையில் என்ன தான் பண்ணாலும் சரி மரணன்றது நிச்சயம் ஒருத்தனுக்கு இல்லைன்னு சொல்லலை ஆனால் தான் கருவத்தினாலேயோ சுயநிலவற்றோ போய் அவங்க தாண்டிட்டாங்கன்னா தப்பு கிடையாது இல்லை சும்மாவே போகும்போது நீங்கள் அவங்க தாண்டுற மாதிரியே போட்டுட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் நல்லாடியும் அவங்க கஷ்டப்படுவாங்க அவங்க பர கஷ்டத்துக்கள் நீங்கள் ஒரு காரணமாகக்கூடாது இல்லையா அதுக்காக தான் சொல்கிறேன் முச்சேந்தி வழி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா இல்லை நீங்கள் எங்கேச்சு ஒரு ரோடு உரத்தில் வைக்கிறீங்கனாட ஓ ரோட்டு ஓரமாக யாருடைய பாதம் இல்லை அதான் கேட்டிங்கன்னா ஒரு ரோடுன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த ரோட்டில் வந்து ஒரு ஓரம்னு ஒன்று இருக்குது அந்த ஓரத்தில் யாரும் அவ்வளோ மாட்டாங்க இல்லையா கொஞ்சம் மறைமுக கண் பார்வை படணும் ஆனால் அது மறைமுகமாக இருக்கணும் யாராவது ஒரு பத்து பேர் பார்த்தா கூட யாரும் என்ன செஞ்சு போட்டுருக்காங்கன்னாக்கா உடனுக்கு கொண்டது நிவர்த்தியாக சரிங்களா அதை போட்டுவிட்டு அந்த மூயில் போயிட்டு அந்த தலையெல்லாம் சுற்றி கொண்டு போயிட்டு அதை எரிச்சிட்டு உடைக்கணும் அதை எரிச்சிட்டு அப்படியே விட்டு வந்துவிடும் எரித்து ஒரு கல்லு தூக்கி போட்டு உடைக்கிறீங்களோ இல்லைன்னா இப்போ எது போட்டு ஓடிக்கீங்களோ உடைச்சிடுங்க அதை உடைச்சிட்டிங்களா பிரச்சனை ஓஞ்சு போயிடும் அதுக்கப்புறம் இந்த தகுடால் நீங்கள் போட போட்ட அந்த தாயத்தை வந்து அதில் ஒன்று தகுடை வந்து அந்த இதில் போட்டு எரிச்சிடுங்க இன்னொரு தகுடை வந்து நீங்கள் எழுதி கழுத்தில் போட்டுக்கிட்டு இருந்து பதினாறு நாள் இருபத்தி ஒரு நாள் இருபத்தி ஏழு நாள் அதுக்கப்புறம் நாற்பத்தெட்டு நாள் எத்தனை நாள் வந்து நீங்களே கூட போட்டுக்கிட்டு இருந்து அத்தனை நாள் பொறுத்து இருந்து அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த தாயத்தை கொண்டு போய் புளிய மரம் வேப்ப மரம் ஆலை மரம் இந்த மாதிரி மரத்துங்களில் போயிட்டு ஆணி வச்சு அடிச்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்கனாக்கா உங்களை பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த முக்கூட்டு அதை முக்கூட்டு வழியில் இருக்கக்கூடிய மாந்திரிகத்தில் ஏற்பட்ட பாதிப்பு மொத்தம் விலகி நீங்கள் சுபிட்சமாக வைங்க உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் சரிங்களா இதை பார்த்து செய்யுங்க செய்கிறதுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை அமாவாசை அஷ்டமி பிரதோஷ நாட்களில் நீங்கள் பிரயோகம் பண்ணலாம் தாராளமாக பிரயோகம் பண்ணி நீங்கள் உங்களை குணப்படுத்திக்கலாம் இதுக்கு தேவை ஒரு மண் பாத்திரம் காலடி மண் கற்பூரம் வெண்கடுகு சாம்ராணி அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா எட்டி மரத்தினுடைய விதை அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா வேப்ப எண்ணெய் இதுங்கள மட்டும் தெரியவங்க பண்ணாவே போதும் எலுமிச்சம்பாயத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு முட்டை வாங்குறீங்கன்னா எட்டு எலுமிச்சை பழத்தை வாங்கிக்கோங்க வாங்கி செய்து முடிங்க இதை தாராளமாக இதில் வந்து ஒரு மூணு எலுமிச்சம்பழத்தை மட்டும் என்ன பண்ண இப்போ நான் ரெண்டு எலுமிச்சம் பழத்தை பலி கொடுத்துக்கிறேன் இல்லையா அந்த மாதிரி வந்து அந்த தகுட்டுக்கு வந்து ரெண்டு பழத்தை பலி கொடுத்துட்டு மீதி ரெண்டு பழத்தை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கன்னாக்கா உங்கள் அந்த பொருட்டு எந்த உடைக்கிறீங்க இல்லையா உடைக்கிறதுக்கு முன்னாடி எரிக்கிறீங்களா எரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சம்பாயத்தையும் எரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு எதுவும் தாங்கிக்கிட்டு வராத மாதிரி உங்கள் தலையை சுற்றி அங்கே நசுக்கி போட்டுட்டு மீதி நாலு எலுமிச்சி மழை இருக்குது உங்கள் வீட்டை சுற்றி ஒன்று உடச்சிடுங்க மூணு எலுமிச்சி பாயத்தை என்ன பண்ணுங்கள் நைட் ஆனாக்கா சாயம் போட்டாண்டா ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க தலையெல்லாம் சுற்றி கொண்டு போயிட்டு அம்மன் கோயிலோ முனேஸ்வரம் கோயிலோ சிவன் கோயிலு எந்த கோயிலும் இருந்தாலும் சூளம் இருக்குதான்னு பாருங்கள் புத்து கோயிலாக இருந்தாலும் சூளம் இருக்கும் அந்த சூளத்தில் கொண்டு போய்ட்டு நீங்கள் குத்தி விட்டுட்டு வந்தீங்கன்னா போதுமானது அதுக்கப்புறம் இந்த தாயத்தை கொண்டு போய் நீங்கள் அடைச்சிட்டு வா மரத்தில் போய் அடிச்சிட்டு வந்துடுங்க உங்களுக்கு உண்டான எல்லா விதமான முக்கூட்டு மாந்திரிக பரி மாந்திரிகத்திலேருந்து மிகப்பெரிய உங்களுக்கு வந்து நன்மைகள் கிடைக்கும் ஏன்னா மற்றவங்க செய்தது விரோதிகளுக்காக செய்கிறது ஒன்று இருக்குது அதுலேருந்து விடுபடத்துக்கு உண்டான வழியும் ஒன்று கொடுத்துருக்கோம் பாருங்க கரெக்டாக பார்த்து செய்யுங்க இது செய்திங்களாம் உங்களுக்கு நல்ல பரிகாரம் கிடைக்கும் நல்ல விஷயமும் கிடைக்கும் உண்டான மந்திரத்தை நான் சொல்லிடுறேன் இதையும் நீங்கள் உபயோகப்படுத்திக்க சிம்பிளான மந்திரம் ஓம் சாமுண்டி ஓடிவா ஓடிவா ஜடாதாரி ஓடி வா ஓடி வா பயங்கரி ஓடி வா ஓடி வா காளி மா காளி ஓடி வா ஓடி வா என் மேல் இருக்கும் தோசத்தையும் மேல் இருக்கும் சூனிய பீடைகளையும் அறுத்தெறி அறுத்தறி நங் நங் நசி நசி இது தான் இதனுடைய மந்திரம் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு உண்டான பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டு வாங்க எல்லாமே நல்லபடியாக நடக்கும் நல்ல விஷயமாக சொல்லிவிட்டு சொல்லிட்டு வந்து விடைபெறேன் இன்னொரு நல்ல விஷயத்தை இன்னொரு நல்ல பதிவு உங்களை நான் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்